கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய திட்டம் ஜனாதிபதி அறிவிப்பு. ஆடி அமாவாசை விரதம் யாழ் திருநெல்வேலியில் சூடுபிடித்துள்ள மண் சட்டி வியாபாரம். முட்டை இறக்குமதி தொடர்பான அறிவித்தல். இலங்கையில் சிறுமிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. நாட்டில் பதினான்காக அதிகரித்த உயிரிழப்புகள், அதி உயர் டெங்கு அபாயம் மிக்க பகுதிகள் தொடர்பில் எச்சரிக்கை. வவுனியாவில் இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதுண்டு விபத்து, மூவர் படுகாயம். லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது. ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் பிரச்சாரம். சிங்கராஜ வன பகுதிக்கு படையெடுத்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட இளம் யுவதி சந்தேக நபர்களின் விளக்கமறியல் நீடிப்பு. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்திற்கு கிடைத்துள்ள சர்வதேச விருது. காலநிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இனி தொடர்பென விரிவான செய்திகள். இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற இளைஞர் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். செழிப்பான எதிர்காலத்திற்கான பயணம் என்ற தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெருமளவான இளைஞர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, தொழில் வழங்கும் வேலை திட்டத்திற்காக அரசு மற்றும் தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே எமது நோக்கமாகும். இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் ஒருபோதும் மறக்கவில்லை. நிதி பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசாங்கம் இவ்வருடம் நிதி ஒதுக்கியுள்ளது. ஆசிரியர் சேவையில் புதியவர்களை இணைத்துக் கொள்வதற்கு அடுத்த வருடம் மேலதிக நிதியை வழங்கவுள்ளது. கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த நான்கு வருடங்களாக இலங்கையின் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்க முடியவில்லை. நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டிருப்பதால் தற்போது அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அதனால் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்களை செயற்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும். சுயதொழிலில் ஈடுபட விரும்பும் இளைஞர்களுக்கு நிவாரணத்துடன் கூடிய கடன் வழங்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தில் இணைந்து இளைஞர்கள் முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கப்படும். மேலும் எதிர்காலத்தில் அனுபவத்தை பொருட்படுத்தாமல் தனியார் துறை தொழில் வாய்ப்புகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யுமாறு தனியார் துறையிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளார்.
ஆடி அமாவாசை விரதமானது பிதாவினை இழந்தவர்களினால் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்நிலையில் உணவுகளை சமைப்பதற்கான கருப்பு மண் சட்டிகளின் விற்பனை சூடுபிடித்துள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பொதுச்சந்தைக்கு அருகாமையில் கருப்பு மண் சட்டிகள் இன்று விற்பனையாகி வருகின்றன. ஒரு பெரிய கருப்பு மண் சட்டியின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாவிலிருந்து முன்னூறு ரூபாய் வரையில் விற்பனையாகி வருகிறது. ஒரு சிறிய கருப்பு சட்டியின் விலை எண்பது ரூபாவிலிருந்து நூறு ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. திருநெல்வேலி பொதுச்சந்தைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் மரக்கறிகளையும் கருப்பு சட்டியினையும் சேர்த்து கொள்வனவு செய்து செல்வதை அவதானிக்க முடிந்தது. இலங்கைக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், முட்டை விலை அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் முதல் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதன்படி இறக்குமதி செய்யப்படும் முட்டையொன்றை முப்பத்தி எட்டு அல்லது நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையை ஸ்திரப்படுத்தும் நோக்கில் முட்டை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதுடன் கேக் மற்றும் பேக்கரி தொழிலுக்கு தேவையான முட்டைகளை விநியோகிக்கும் வகையிலும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் கடந்த இரண்டு நாட்களில் ஐந்து சிறுமிகள் வன்புணர்வு மற்றும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளனர். முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் திகதிகளில் இடம்பெற்ற இந்த சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக அனுராதபுரம் போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. ஹாலதிவுல்வெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பதினான்கு வயதுடைய சிறுமியுடன் காதல் உறவில் ஈடுபட்டு சிறுமியை ஏமாற்றி வன்புணர்வு செய்த இருபத்தைந்து வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். பரசன் ஹெஸ்வெவ போலீஸ் பிரிவில் பதினாறு வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சிறுமியின் தந்தையின் முப்பத்தி ஒன்பது வயதுடைய சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பிரதேசத்தை விட்டு தப்பியோடிய ஐம்பது வயதுடைய கொத்தனார் ஒருவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்புத்தேகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பதினைந்து வயதுடைய சிறுமியை கடத்தி சென்ற பதினேழு வயது சிறுவன் வன்வில போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தம்புத்தேகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பதினான்கு வயதுடைய சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய அப்பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் அதிபர் உட்பட மூவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் திரப்பன பிரதேசத்தில் பதினாறு வயதுடைய சிறுமியை வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் இருபத்தி நான்கு வயதான நீர்வளங்கள் சபையின் பொறியியலாளர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இந்த சம்பவங்கள் தொடர்பில் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகங்களின் அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகள் குழு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் இதுவரை டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்வடைந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஆறு டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் சுமார் நான்காயிரத்து ஐநூற்று ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு கடந்த வியாழக்கிழமை முதலாம் திகதி மாத்திரம் நூற்று இருபத்தி ஓரு பேர் இனம் காணப்பட்டுள்ளனர். அனைத்து மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதம் சடுதியாக அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. டெங்கு பரவலை கருத்தில் கொண்டு இருபத்தி இரண்டு சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு டெங்கு காய்ச்சலால் நேற்று முன்தினம் மேலும் ஒரு உயிரிழப்பு பதிவாகியுள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் பதினான்காக அதிகரித்துள்ளது. எதிர்வரும் தினங்களில் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதம் மேலும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. கொழும்பு, கம்பகா, கண்டி, ரத்தினபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் தொடர்ச்சியான அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது. பொதுமக்கள் டெங்கு அபாயத்தை கருத்தில் கொண்டு தாம் வாழும் சூழலில் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய பகுதிகளை இனம் கண்டு அவற்றை இல்லாதொழித்து தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வவுனியா பட்டாணிச்சூர் வயல்வெளிக்கு அண்மித்த பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மன்னார் வீதியூடாக வவுனியா நகர் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் முன்னால் சென்ற பிறிதொரு வாகனத்தினை முந்தி செல்ல முற்பட்ட வேளை எதிர்த்திசையில் வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதுண்டு விபத்திற்குள்ளானதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வருகிறது. இவ்விபத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போக்குவரத்து போலீசார் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். உஸ்வெடஹியாவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் யுக்திய நடவடிக்கையின் போது முறைப்பாட்டாளரின் வீட்டை சோதனைக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காக இவ்வாறு லஞ்சம் கோரப்பட்டுள்ளது. மகபாகே போலீசின் போக்குவரத்து பிரிவின் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் இரண்டு நாற்பத்தி இரண்டு மணியளவில் வத்தளை மகபாகே நீதிமன்ற வாகன தரிப்பிடத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கோரி யாழ்ப்பாணம் நகர்ப்புற பகுதிகளில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த துண்டு பிரசுரங்களானது நேற்றைய தினம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர்.
கடந்த சில மாதங்களில் மொத்தம் முப்பத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் சிங்கராஜ வனப்பகுதியை பார்வையிட வந்துள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சிங்கராஜ வனப்பகுதியை பார்வையிட இந்த ஆண்டு அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வனப்பகுதியை சேதப்படுத்தாமல் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை அதிகரிக்க உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாகவும் வன பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் வன பாதுகாப்பு திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் தகவல்களை வழங்குவதற்கான மையப்படுத்தப்பட்ட தரவு கட்டமைப்பு ஒன்றை பராமரிக்காமை குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேருவில தங்கநகர் யுவதியின் படுகொலை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்காக மூதூர் நீதிமன்ற நீதிபதி திருமதி தஸ்னீம் பௌசான் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த ஏழு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் எதிராளிகள் சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகள் மூன்றாம் ஆறாம் எதிரிகளுக்கு பிணை விண்ணப்பம் கோரி சமர்ப்பணம் செய்திருந்தனர். குறித்த விண்ணப்பத்தை நிராகரித்த நீதிபதி குறித்த எதிரிகள் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவுக்கு கொண்டு வரப்படவில்லை எனவும் பிணை விண்ணப்பமானது உயர் நீதிமன்றத்தினாலேயே பரிசீலிக்க முடியும் எனவும் தெரிவித்து பிணை விண்ணப்பத்தினை நிராகரித்து குறித்த சந்தேக நபர்களுக்கு மேலும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலை நீடித்து உத்தரவிட்டுள்ளார். சேருவில பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தங்க நகரைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான இளம்பெண்ணின் சடலம் கிளிவெட்டி கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக உள்ள பாழடைந்த கிணறு ஒன்றிலிருந்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி தோண்டி எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த யுவதியின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான குறித்த யுவதியின் காதலன், அவரது தந்தை, சகோதரி, சிறிய தந்தை, வீட்டு வேலைக்காரன் மற்றும் ஜேசிபி வாகனத்துடன் தொடர்புடைய இருவர் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கானது கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு தொடுநரான மூதூர் போலீசார் கைது செய்யப்பட்ட ஏழு பேரில் நான்கு பேரை குறித்த வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு சமர்ப்பணம் செய்திருந்தனர். இதில் திருப்தி கொள்ளாத நீதிமன்றம் குறித்த வழக்கை திருகோணமலை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றியிருந்ததோடு குறித்த ஏழு நபர்களுக்கும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலை நீடித்து உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம் சிறந்த சர்வதேச சுற்றுலா சபை என்ற விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விருதானது டிராவல் வேர்ல்டு ஆன்லைனின் ஏற்பாட்டில் இந்தியாவின் புதுடெல்லியில் நேற்று இடம்பெற்ற உலகளாவிய சுற்றுலா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உலகளாவிய சுற்றுலா விருதுகள் சுற்றுலாத்துறையில் சிறந்த பங்களிப்பை செய்து அதன் நிலப்பரப்பை வடிவமைத்து நேர்மறையான மாற்றத்தை உண்டாக்கும் நிறுவனங்களை கௌரவிப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் ஒரு தளமாக விளங்குகிறது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு சிறந்த சர்வதேச சுற்றுலா சபை என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் சுற்றுலா முகவர்கள், விருந்தோம்பல் வல்லுநர்கள் மற்றும் அரசாங்க பிரதிநிதிகள் உட்பட சுற்றுலாத்துறையின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றுள்ளனர்.
நாட்டில் சில பிரதேசங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கமைய மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய திட்டம் ஜனாதிபதி அறிவிப்பு. ஆடி அமாவாசை விரதம் யாழ் திருநெல்வேலியில் சூடுபிடித்துள்ள மண் சட்டி வியாபாரம். முட்டை இறக்குமதி தொடர்பான அறிவித்தல். இலங்கையில் சிறுமிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. நாட்டில் பதினான்காக அதிகரித்த உயிரிழப்புகள், அதி உயர் டெங்கு அபாயம் மிக்க பகுதிகள் தொடர்பில் எச்சரிக்கை. வவுனியாவில் இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதுண்டு விபத்து, மூவர் படுகாயம். லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது. ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் பிரச்சாரம். சிங்கராஜ வனப்பகுதிக்கு படையெடுத்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட இளம் யுவதி சந்தேக நபர்களின் விளக்கமறியல் நீடிப்பு. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்திற்கு கிடைத்துள்ள சர்வதேச விருது. காலநிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.